தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனத்தின் தலைப்பு பூட்டு சாவி. என்ன இது பிரதர் திடீர்னு பூட்டு சாவின்னு போட்டாருன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, உங்கள் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பூட்டப்பட்ட பிரச்சனைகளுக்கும் ஒரு சாவி இருக்கிறது. கொத்தா ஒரு சாவி இருக்குது. அந்த சாவியில உங்களுக்கு எந்த சாவி வேண்டும் என்று நீங்கள் தேடி எடுத்து அதை திறப்பீர்களேயானால் அது உடனே திறந்துவிடும். உங்களுக்கு தேவையானவற்றை நீங்களே எடுத்து கொள்ளலாம். ஆண்டவராகிய தேவன் பல சாவிகளை வைத்திருக்கிறார். உங்கள் பிரச்சனைகளும் ஒவ்வொருவருக்கும் பல பல பிரச்சனைகள். ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒரு பூட்டு போன்றிருக்கிறது. சிலருக்கு கடன் பிரச்சனை, கடன் பெரிய பூட்டு இருக்கும். அந்த கடன்ற பெரிய பூட்டிலிருந்து நான் எப்படி விடுதலை பெறுவது என்று ஆண்டவரை பார்த்து கேட்டு, ஆண்டவரே இந்த பூட்டை திறப்பதற்கு எனக்கு சாவி எங்கே இருக்கிறது என்று கேட்பீர்களேயாகில் ஆண்டவர் நிச்சயமாய் கொடுப்பார். கணவனை பிரிந்திருக்கிற மனைவிமார்களுக்கு, ஆண்டவரே எனக்கு நிம்மதியே இல்லையே, என் கணவனை பிரிந்து நான் இருக்கிறேனே, எனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லையா, ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு சாவி கிடைக்குமா என்று கேட்டு பாருங்களேன். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு சாவியை கொடுப்பார். இதை போன்று ஆண்டவர் எண்ணற்ற சாவிகளை வைத்திருக்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு நிச்சயமாய் கொடுப்பார் என்பதிலே எனக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. மத்தேயுக்கு சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து சொன்னார், பரலோகத்தின் திறவுகோலை நான் உனக்கு தருவேன். நீ எவைகளை பூட்டுவாயோ அவைகள் பூட்டப்படும், நீ எவைகளை திறப்பாயோ அவை திறக்கப்படும். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் பாருங்கள். நீங்களும் நானும் எப்படியாவது பரலோகம் செல்ல வேண்டும் என்றுதான் ஆண்டவர் அன்று பேதுருவை பார்த்து சொன்னார், பரலோகத்தின் திறவுகோலை நான் உனக்கு தருவேன். இன்று கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வார்த்தையின் வடிவிலே உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். உன் சந்தோஷத்தின் திறவுகோலை நான் உனக்கு தருவேன். நீ யோசித்துப்பார். உனக்கு நல்லது இது என்று தென்பட்டால் ஆண்டவரிடத்தும் ஜெபித்து அதை செயல்படுத்த துவங்கிவிடு. நான் கூட பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டங்களிலே எனக்கு நிறைய பிரச்சனைகள் வந்த பொழுது, நான் திருமணம் செய்யும் பொழுது கூட நிறைய பிரச்சனைகள் வரும் பொழுது நான் ஆண்டவரை கேட்பதுண்டு, ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் நீ இதை இப்படி செய்யின்னு சொல்லிட்டாருன்னா நான் திரும்பி பார்த்ததே கிடையாது. எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் தனி மனிதனாக நான் அவைகளை மேற்கொண்டு வெற்றி காண்டிருக்கிறேன். ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், நீங்கள் கேட்டால் ஆண்டவர் உங்களுக்கு வெற்றியின் திறவுகோலை கொடுக்க தயாராயிருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே தேவன் இப்படியாக சொல்லுகிறார், தாவீதின் வீட்டின் திறவுகோலை அவன் தோளின் மேல் வைப்பேன். பாருங்க, தாவீதின் தோள் மேல அவன் வீட்டின் திறவுகோலை ஆண்டவர் வைத்தாராம். ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு அவன் திறப்பான். யாரு அவனுக்கு என்ன பூட்டு போட்டாலோ, யார் அவனை எப்படி கட்டி போட்டாலோ, யார் அவனுக்கு எந்த விதமான சூனியம் செய்தாலும், யார் அவனுக்கு அந்தகார சக்தியினால் எதை செய்தாலும் ஒருவனும் பூட்டக்கூடாதபடிக்கு அவனை யாருமே ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படி அவன் திறப்பான். ஒருவனும் திறக்கக்கூடாதபடிக்கு அவன் பூட்டுவான். அவன் பூட்டிட்டானா, தாவீது அவனை பூட்டிட்டானா யாருமே அவன்கிட்ட நெருங்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பூட்டு, அப்படிப்பட்ட ஒரு வேலி தாவீது தனக்கு என்று அடைத்து கொண்டுள்ளார். உங்களுக்கும் எனக்கும் கூட நீங்கள் ஆண்டவரிடத்திலே ஜெபிப்பீர்களேயானால் அந்த ஆண்டவர் இறங்கி வந்து உங்கள் தோள் மேலே என் தோள் மேலே எவ்வாறு தாவீதுக்கு சாவியை வைத்து அவனை ஆசிர்வதித்து ஒருவனும் திறக்கக்கூடாதபடிக்கு அவன் பூட்டுவான் என்று சொன்னாரோ, அதே போன்று உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவனும் உங்களை திறக்க முடியாதபடிக்கு, ஒருவனும் உங்களை தொட முடியாதபடிக்கு ஆண்டவர் உங்களை பூட்டி வைப்பார். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, அதே சமயத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நியாய சாஸ்திரிகளை, போதிப்பவர்களை, ஊழியக்காரனை, ஊழியக்காரிகளை, குருக்களை, கன்னியர்களை ஆண்டவர் எச்சரிக்கை செய்கிறார். ஏனென்றால் திறவுகோலை எடுத்துக்கொள்கிறார்கள், உப உட்பிரவேசிப்பதில்லை, உட்பிரவேசிப்பவர்களை தடை பண்ணுகிறார்கள். வேத சத்தியங்களை உண்மைக்கு உண்மையாய் சொல்லாமல் சத்தியங்களை தனக்கு சாதகமாக சொல்லி கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே ஆண்டவர் அவர்களையும் என்னையும் எச்சரிக்கின்றார். எனக்கு பாருங்க, ஒரு தேவை இருக்கிறது என்றால் நான் ஆண்டவரிடம் சொல்லுவேன், ஆண்டவரே எனக்கு இன்னார பிடிச்சிருக்கு ஆண்டவரே, உமக்கு விருப்பமாய் இருந்தா நீங்க தாங்க ஆண்டவரே, ஆண்டவரே இந்த இடம் எனக்கு பிடிச்சிருக்கு ஆண்டவரே, உமக்கு விருப்பமாய் இருந்தா எனக்கு தாங்க ஆண்டவரேன்னு சொல்லுவேன். ஏன் நான் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறினாலும் கூட ஆண்டவரே நான் தவறிவிட்டேன் ஆண்டவரே என்று உடனே ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன். ஏன்னா அவர் மன்னிப்பதில் வல்லமையாக இருக்கிறார். அவர் மன்னிக்கின்ற தெய்வம். தாவீது பாருங்க, எவ்வளவு பாவம் செய்தாலும் அவன் ஆண்டவரிடம் அறிக்கையிட்டு ஆண்டவரே என்று சொன்ன காரணத்தினாலே ஆண்டவர் அவனை மன்னித்தார். உரியாவின் மனைவியை அவனை கொன்று அவன் மனைவியை ஆட்கொண்ட பொழுது ஆண்டவர் வெகுண்டு எழுந்தார். ஆண்டவரிடத்தில் அவன் சொன்னான், ஆண்டவரே நான் அவளை நேசித்து விட்டேன் ஆண்டவரே, அவள் எனக்கு வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி கதறின பொழுது அவன் கதறலை கேட்டு அங்கே தேவன் அவனை மன்னித்தார். எல்லா இடங்களிலும் தேவன் மன்னிக்கிறவராயிருக்கிறார். நீங்களும் நானும் தேவனுக்கு உண்மையை சொல்ல வேண்டும். தேவனுக்கு உண்மையை சொல்லுவீர்களே ஆனால் அவர் உங்களையும் என்னையும் மன்னிப்பார். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாம் வசனங்களை பார்க்கும் பொழுது, நியாய சாஸ்திரிகளே உங்களுக்கு ஐயோ என்று சொல்லுகிறார். அவர்களை எவ்வாறு ஆண்டவர் குறிப்பிடுகிறார் என்றால், நியாய சாஸ்திரிகள், சாஸ்திரங்கள் எல்லாவற்றையும் கரைத்து குடித்தவர்கள், வேதத்தை அறிந்தவர்கள், சாஸ்திரம் தெரிந்தவர்களை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு ஐயோ.
அறிவாகிய திறவுகோலை எடுத்து கொண்டீர்கள். எந்த அறிவு? ஆண்டவருடைய போதனையை நீங்கள் மக்களுக்கு, பூட்டப்பட்டிருக்கிற மக்களுக்கு உங்களுடைய வார்த்தை அல்ல, தேவனுடைய வார்த்தையை சொல்லி அவர்கள் கட்டு அவிழ்த்து விடப்பட வேண்டும், அவர்கள் பூட்டு திறக்கப்பட வேண்டும். ஆனால் நீங்கள் அவ்வாறு செய்யவில்லை. நீங்களும் உட்பிரவேசிப்பதில்லை, உட்பிரவேசிக்கிறவர்களை தடை பண்ணுகிறீர்கள். இவங்களும் பரிசுத்த தேவ ஆலயத்தில் பரிசுத்தவானா இருக்க மாட்டார்கள். பரிசுத்தவானா இருக்கின்ற மக்களுக்கும் தடை செய்கிறார்கள். அவர்களுக்கு ஐயோ என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவேதான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பின் கீழே உங்களுக்கு பிரசங்கங்கள் செய்யப்படுகிறது. எதற்கு என்றால், ஆண்டவர் எனக்கு சொல்லிக் கொடுப்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுப்பதை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது என் மேல் விழுந்த கடனாயிருக்கிறது. அடுத்து பாருங்க, யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே தேவன் தெளிவாக சொல்லுகிறார், எவருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். ஒரு திறவுகோல் பாவத்தை மன்னித்து அவர்களை பரிசுத்தமாக்குகின்ற திறவுகோலை ஆண்டவரின் ஊழியக்காரர்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதனால தான் ஜனங்க என்ன பண்றாங்க, பாஸ்டர்கிட்ட போறாங்க, ஊழியக்காரங்கிட்ட போறாங்க, ஊழியக்காரர்கிட்ட போறாங்க, குருக்கள்கிட்ட போறாங்க, கண்ணீர்கிட்ட போறாங்க. போய் எனக்காக ஜெபிங்க, நான் பாவி என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கு கொடுத்துள்ள அதிகாரம், நீங்க எவருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவை மன்னிக்கப்படும். என்ன கூட பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் ஏளனமாக பேசியிருக்காங்க, கிண்டலாக பேசியிருக்கிறாங்க, கேவலமாக எல்லாம் பேசியிருக்காங்க. என் கூட பிறந்தவர்கள் கூட பேசியிருக்காங்க. நான் என்ன சொன்னேன் தெரியுமா? ஆண்டவரே, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், அவர்கள் செய்த செயல் என்னை காயப்படுத்தி இருக்கிறது, இருந்தாலும் என் காயத்திற்கு கட்டு போடுபவர் நீர்தானே, நீரே கட்டு போடும் ஆண்டவரே, அவர்களை தண்டித்து விடாதேயும் ஆண்டவரே என்று சொல்லி அவர்களை மன்னிக்கிற காரணத்தினாலே தான் ஆண்டவர் என்னை மன்னிக்கிறார். வெளிப்பாடு விசேஷம் புத்தகத்திலே மூன்றாம் அதிகாரத்திலே ஏழாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும். தாவீதுக்கு ஒரு திறவுகோல் கொடுத்து தோல்ல வச்சார் இல்லையா, அந்த திறவுகோலை உடையவர் இயேசு கிறிஸ்து என்று இங்கு வெளிப்படுத்தப்படுகிறது. இந்த வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்தில் வெளிப்படுத்தப்படுகிறது. பரிசுத்தம் உள்ளவரும், அவர் தாங்க பரிசுத்தவர், யாரும் கிடையாதுங்க.
சத்தியம் உள்ளவர், எல்லா சத்தியங்களையும் தன்னகத்தே வைத்துள்ளவர். அவர் சொன்ன வார்த்தை வெறுமன போகாதுங்க. அந்த வார்த்தையை உள்ளவர் தாவீதின் திறவுகோலை உடையவர். எந்த திறவுகோலை தாவீதுக்கு கொடுத்தாரோ அந்த திறவுகோலை உடையவர். எனவே உங்கள் வாழ்க்கையில் உள்ள பூட்டப்பட்டுள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் சாவிகளை நீங்கள் தேடிக்கிட்டே இருந்தீங்கன்னா தேடிக்கிட்டே தாங்க இருப்பீங்க. சாவிகளை கண்டுபிடிச்சா எடுத்து திறந்து உங்கள் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுதலை ஆகிக்கொள்ளுங்க. சாவி தேட முடியலன்னா ஆண்டவரே, ஏசாயா இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுல தாவீதின் தோள் மேலே சாவியை கொடுத்தீரே, அதே போன்று எனக்கும் தாரும் ஆண்டவரே. என்னுடைய திறவுகோலை நீர் கொடுப்பீரே ஆகில் நான் பாவத்தை விட்டு விலகி உம்மிடத்திலே வருகிறேன் ஆண்டவரே. என் இரு கரம் விரித்தவராய் உம்மிடத்திலே வருகிறேன் ஆண்டவரே. திறவுகோலை தாங்கப்பா, நான் திறந்து என் வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளிலிருந்து நான் விடுபட்டு உம்மிடம் வர ஆசைப்படுகிறேன் அப்பா என்று சொல்லித்தான் பாருங்களேன். ஆண்டவரிடத்தில் ஜெபித்து தான் பாருங்களேன். நிச்சயமாக உங்களுக்கு விடுதலை உண்டு. ஆண்டவர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்க. God bless you all.